தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மறவர்களின் கோபத்துக்கு ஆளான ராஜீவ்காந்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவின் மாணவர் அணி தலைவர் ராஜீவ்காந்தி. இவர் நாம் தமிழர் கட்சியில் இருந்தவர். அதிலிருந்து விலகி போனார். நாம் தமிழர் கட்சியில் அவர் இருந்த பொழுது அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. கட்சியிலிருந்து நீக்கும்படி செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தனர். இதனை தெரிந்து கொண்ட ராஜீவ்காந்தி கட்சியிலிருந்து விலகி போனார். திமுகவில் இணைத்து கொண்டார். தற்பொழுது அமைச்சர் ராஜகண்ணப்பனின் ஆதரவாளராக உள்ளார். இரண்டு பேரும் கோனார் சமூகத்தை சார்ந்தவர்கள். ராஜீவ் கண்ணப்பனின் தீவிர ஆதரவாளராக உள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் மறவர்கள் அதிகமாக வசிக்கின்ற மாவட்டம். அங்கு உள்ள பாராளுமன்ற தொகுதியானது மறவர் சமூகத்துக்கு தான் வழங்கப்படும், அல்லாவிட்டால் இஸ்லாமியர் சமூகத்துக்கு வழங்கப்படும். ஆனால் ராஜா கண்ணப்பன் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தன்னுடைய ஆதரவாளரான ராஜீவ்காந்திக்கு சீட்டு கிடைக்கும்படி தலைமைக்கு நெருக்கடி கொடுத்தார். ஆனால் முஸ்லீம் லீக் கட்சி நவாஸ் கனி இதனால் கோபம் உண்டார். அதே போன்று மறவர் சமூகத்தினரும் கோபம் உண்டனர். ராஜா கண்ணப்பன் சமீப காலமாகவே மறவர் சமூகத்துக்கு எதிரான ஒரு அரசியல் நடத்தி வருகிறார். மறவர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பாராளுமன்ற பதவி தற்பொழுது முஸ்லீம் சமூகத்துக்கு வழங்கப்பட்டது. காலம் காலமாக ராமநாதபுரத்தை சார்ந்த மறவர் சமூகத்துக்கு மட்டும்தான் அமைச்சர் பதவி வழங்கப்படும். தற்பொழுது அந்த பதவியை கோனார் சமூகத்தை சார்ந்த ராஜகண்ணப்பன் பிடுங்கிக் கொண்டார். இதனால் மறவர் சமூகத்தினர் அதிருப்தியில் உள்ளனர். மேலும் மறவர் சமூகத்துக்கு எதிராக ராஜகண்ணப்பன், ராஜீவ்காந்தி இருவரும் அரசியல் செய்து வருகின்றனர். திமுகவில் மறவர்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. முக்கிய பொறுப்புகளும் வழங்கப்படக்கூடாது என்பதில் இரண்டு பேரும் அரசியல் செய்து வருகின்றனர், ராஜகண்ணப்பனும் ராஜீவ்காந்தியும் இணைந்து. இதனால் திமுகவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மறவர்கள் ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். முக்கிய பொறுப்புகள் மறவர் சமூகத்துக்கு வழங்கப்படவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் பதவி இஸ்லாமிய சமூகத்துக்கு வழங்கப்பட்டது. அமைச்சர் பதவி கோனார் சமூகத்துக்கு வழங்கப்பட்டது. இனிமேல் வருங்காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுகவில் மறவர்கள் இருக்கக்கூடாது, மறவர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கக்கூடாது என்று இரண்டு பேரும் கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்படுகின்றனர். ஆகவே ராஜீவ்காந்தி, ராஜகண்ணப்பன் இருவரும் மறவர் சமூகத்தின் கோபத்துக்கு ஆளாகியுள்ளனர். வருகிற சட்டசபை தேர்தலில் அது கண்டிப்பாக எதிரொலிக்கும். ராஜகண்ணப்பன் சார்ந்திருக்கிற அந்த முதுகுளத்தூர் தொகுதியில் கண்டிப்பாக மறவர்கள் ராஜகண்ணப்பனுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். அதே போன்று ராஜீவ்காந்தி சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டாலும் கூட மறவர்கள் ராஜீவ்காந்திக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்பது உண்மை. நாம் தமிழர் கட்சியில் தமிழ் தேசியம் பேசிவிட்டு சென்ற அந்த ராஜீவ்காந்தி இன்றைக்கு திமுகவில் போய் சாதி அரசியல் பண்ணுவதால் வந்த வினைதான் இன்றைக்கு மறவர் சமூகத்தின் கோபத்துக்கு ஆளாகியுள்ளார் ராஜீவ்காந்தி.